Hi, uh, I'm Anandhi from K K Nagar. நான் Feb Feb two thousand twenty four நான் மேம் மீட் பண்ணேன், பிரியா மேம் மீட் பண்ணேன். ஏன் அப்படின்னா ஆஹ் விஷ்ணு மேம், விஷ்ணு பிரியா மேம் அவங்களோட யூடியூப் சேனலில் தான் நான் ஃபஸ்ட்டு அவங்களோட இன்ட்ரோ பார்த்தேன். So I'm really impressed. ஏன்னா எனக்கு விஷ்ணு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் பாஸ்ட் டூ இயர்ஸ் தான் அவங்களோட ஃபாலோவர். ஸோ அவங்க மூலியமாக தான் நான் நிறையா ஃபுட் சேஞ்சஸ்லாம் என்னோட டே டு டே லைஃப்பில் நான் எடுத்துக்கிட்டேன். அது எனக்கு ரொம்ப இம்பேக்ட் காமிச்சுது. I really love her. So அதனால தான் நான் அவங்கள அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கைனால தான் நான் இங்கே வந்தேன். ஸோ எனக்கு வந்து நிறைய பர்சனல், ஐ மீன், சின்ன சின்ன இஷ்யூ தான், பட் அது ரொம்ப வெளியே சொல்ல முடியாத இஷ்யூஸ் இருந்தது. லைக் வெஜினல் ட்ரைனஸ், அப்புறம் நிறைய பிளாட்டிங், அப்புறம் நிறைய கட் இஷ்யூஸ் இருந்தது. இது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இதுக்கு யாரை போய் பார்க்கணும்னு கூட எனக்கு தெரியல. ஸோ அதனால விஷ்ணு மேம் சொன்னதுனால தான் நான் எந்த செகண்ட் தாட்டும் இல்லாமல் நான் அவங்கள நம்பி தான் நான் ஃபர்ஸ்ட் இங்கே வந்தேனே. சரி, கண்டிப்பாக விஷ்ணு மேம் சொன்னால் அது தப்பாகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து அப்புறம் அஃப்கோர்ஸ் நான் எனக்கு கல்யாணம் ஆகி செவன் இயர்ஸ் ஆச்சு. ஸோ அஃப்கோர்ஸ் எனக்கு குழந்தை இல்லை. ஸோ அதுக்காகவும் ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். ஸோ இங்கே வந்து இப்போது I think April end ஆக போகுது. பட் இன் டூ மந்த்ஸில் I really have really too much of healing in within me. Like மென்டலாகவும் இருக்கட்டும், இல்லை ஹெல்த் வைஸும் இருக்கட்டும், நிறைய difference. It's all because of Vishnu ma'am. நான் அவங்களுக்கு லெட்டர்லாம் கூட எழுதினேன். பட் என் ஹஸ்பண்ட் வந்து அவங்கள நேரில் பார்க்கும்போது நீ சொல்ல, எதுக்கு நீ ரொம்ப எமோஷ்னல் ஆகுற அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் கண்டிப்பாக நான் அவங்கள மீட் பண்ணுவேன் அண்ட் ஷியோர். நான் இப்போ ஆல்மோஸ்ட் என்னோட ஹெல்த் இஷ்யூலாம் ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, எல்லாம் க்யூர் ஆயிடுச்சு. ஸோ ஒரு நாள் நான் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஹெல்த்தியாக இருப்பேன். ப்ளஸ் கோர்ஸ் கன்சீவ் ஆனதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக அவங்கள நான் மீட் பண்ணுவேன் ஒரு நாள். கோர்ஸ் அண்ணா நகர் நான் அடிக்கடி வரும்போது எனக்கு அவங்க ஞாபகம் வரும், கண்டிப்பாக ஒரு நாள் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் மீட் பண்ணேன்னா கண்டிப்பாக அவங்கள நான் I really want to hug her because அவங்கள பார்த்து எனக்கு தெரியல அவங்க என்னை பார்த்துருக்காங்களா இல்லை அவங்க என்னோட மெசேஜஸ்லாம் பார்த்து படிச்சிருக்காங்களா அப்படின்ட்டு. ஆனால் நான் ரியலி அவங்கள அவங்களோட வெயிட் லாஸ் ஷோ கூட நான் வந்தேன் என் ஹஸ்பண்டோட லாஸ்ட் ரோல உட்காந்துருந்தேன். But I really felt so happy. Three hours three hours போனதே தெரியல, ஒரே சிரிப்பு தான் அவங்கள பார்த்து. ஸோ அதனால I want to see her, அவ்வளோதான். அப்புறம் கண்டிப்பாக என்னோட ஹெல்த் இஷ்யூ சீக்கிரமாக குணமாயிடும்னு ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இப்போ வந்திருக்கு இங்கே வந்ததுக்கப்புறம். ஸோ கண்டிப்பாக ரியலி thank you.